அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். அதாவது இன்னைக்கு காணொளி மூலமாக நிறைய செய்திகள் வந்து பரவிட்டு வருதுங்க. தவறான செய்தி, தவறான போதனைகள் போதிக்கப்பட்டு வருது. அதை பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். அதாவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள் இயேசு சாமி கூட இருந்தாங்க. அந்த பன்னெண்டு அப்போஸ்தலரில் யூதாஸ் வந்து இறந்துட்டான். அதுக்கு பதிலாக மத்தியாசை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ இயேசு சாமி மரிக்கிறதுக்கு முன்னாடியே இயேசு சாமி கிட்ட வந்து யோவானும் யாக்கோபனுடைய அம்மா வந்து கேட்குறாங்க, உங்களுடைய வலதுபுறத்தில் ஒருத்தனும், இவங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் மக்கள், இவங்க வந்து வலதுபுறத்தில் ஒரு பையனும் இடது புறத்தில் ஒரு பையனும் உட்காரத்துக்கு நீங்கள் செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்னு ஏசாமி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ஏசாமி சொல்கிறாரு, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்றாரு. வலதுபுறத்தில் உட்கார வைக்கிறது இடது அது என்னுடைய வேலை இல்லை, என்னுடைய பிதாவின் சித்தம் அது அப்படின்னு அவங்களுக்கு பதில் கொடுக்குறாரு இயேசு சாமி. ஸோ பேதுரு வந்து இயேசுவை மறுதளிச்ச ஆளு தான். இயேசு வந்து உயிர் உயிர் தெழுந்த பிறகு பேதுரு வந்து எல்லா வேலையும் பரிசுத்த ஆவியானவரை பெற்று அதுக்கப்புறம் பாருங்க, உயிர் தெழுந்த பிறகு அந்த நாற்பது நாள் இருக்குது இல்லைங்களா, உயிர் தெழுந்த பிறகு அப்போ பேதுரு என்ன பண்ணிட்டாரு, திரும்ப மீன் பிடிக்கிறதுக்கே போயிட்டாரு. அப்போ இயேசு சாமி அந்த திபேரியா கடற்கரை ஓரத்தில் போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கிற பேதுருவை கூப்பிடுறாங்க. எல்லாம் வராங்க, மீனெல்லாம் சுட்டு வச்சுதை சாப்பிட்றாங்க. ஏசாமி சுட்டு வைக்கிறாரு. மீன் பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற மீனை கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு எடுத்துகிட்டு வந்து சுட்டு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. இயேசு தான் கண்டுபிடிச்சிக்கிட்டாரு, சீடருங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இயேசு சாமி சொல்கிறாரு பேதுரு பார்த்து என்ன சொல்கிறாரு, என் ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. மேய்க்கிறியான்னு கேட்குறாரு. மேய்ப்பியா அப்படின்னு. மேய்க்கிற ஆண்டவரே அப்படின்றாரு பேதுரு. திரும்ப ரெண்டாவது முறை கேட்குறாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆடுகளை மேய்க்கிறியா? இல்லை மேய்க்கிற ஆண்டவரே.
திரும்ப மூணாவது முறையும் கேட்குறாரு, என் ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னு பேதுருக்கிட்ட, அதாவது ராயப்பர்கிட்ட இயேசு சாமி சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, அவரு பரலோகத்துக்கு போயிட்ட பிறகு இவங்களுக்குள்ளவ யார் தலைவர் அப்படின்ற பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் அவரே ஒரு ஆளை லீடராக தேர்ந்தெடுக்கிறாரு. இயேசு சாமியை லீடராக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் லீடரை வந்தாலும் தேர்ந்தெடுத்து அந்த அதிகாரத்தையும் எல்லாமே பேதுருக்கிட்ட கொடுக்குறாரு. பூமியில் எது கட்டுவாயோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டதாக இருக்கும், பூமியில் எது கட்ட அவிழ்ப்பாயோ அது பரலோகத்தில் கட்ட அவிழ்க்கப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிங்க, நோயாளிகளை குணப்படுத்துங்க, குஷ்டரோகிகளை தொட்டு சுகப்படுத்துங்க அப்படின்னு பல பல அதிகாரங்களை கொடுக்குறாரு. ஸோ எல்லா சீடர்களுக்கும் தான் கொடுக்குறாரு. அதில் வந்து பேதுரு வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து ஆண்டவர் வச்சுட்டு போனார். அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது, வாக்குவாதம் வர வச்சுட்டு போயிட்டார். ஸோ அவர் பரமேறி போன பிறகு ஐம்பது நா ஐம்பதாவது நாள் மேல் மாடி அறையில் நூற்றி இருபது பேர் ஜெபம் பண்ணிருக்கு சொல்ல பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேலே இழைய இறங்கி வராரு. நூற்றி இருபது பேர் மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தர் மேலே மட்டும் கிடையாது, ராயப்பர் மேலே பேதுரு மட்டும் மேலே கிடையாது, நூற்றி இருபது பேர் மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். ஸோ திருச்சபையை உருவாகுது. திருச்சபையை ஆண்டவர் ஃபார்ம் பண்ணிட்டார், அதிகாரத்தை கொடுத்துட்டாரு, அபிஷேகமும் பண்ணிட்டாரு, பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணிட்டார். இப்போ இவங்க எங்கே போனால், இயேசுசாமி விட்டுட்டு போன அந்த மீட்பின் பணியை தொடர்ந்து செய்யறதுக்காக தான் அபிஷேகம் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பேதுரு போய் தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணுறாரு. முதல் நாள் மூவாயிரம் பேர், அப்புறம் ஐயாயிரம் பேர், நாளுக்கு நாள் ஜனம் பெருகிட்டே இருக்குது. கிறிஸ்துவங்க பெருகிட்டே இருக்கிறாங்க எருசலேமில். எருசலேமை சுற்றிலும் அந்த யூதேயா தேசம் முழுவதும் கிறிஸ்துவம் வேகமாக பரவுது. இதுதாங்க ஃபவுண்டேஷன். ஸோ இன்னைக்கு ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ராயப்பர் வந்து, அதாவது பேதுரு வந்து ரோமாபுரியில் ரத்த சாட்சியாக மரிச்சாரு, ரத்தம் அவர் அங்கே சிந்தனாரு. அவர் மட்டும் இல்லை, பிரதான ஊழியக்காரனான பவுல் கூட ரோமில் தான் ரத்தம் சிந்தனாரு. ரத்தம் சிந்தி சிந்தந்தனால திருச்சபை உருவாக்கப்பட்டிருக்குது. இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த இடத்துல ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. எங்க? ரோமாபுரியில ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. அதனால தான் ரோமாபுரி வந்து எல்லா கிறிஸ்துவர்களுக்கும் தலைமை பீடமாக இருப்பிடமாக இருக்குதுன்னு சொல்றாரு ஒரு ஊழியக்காரு. பேதுருவும் பவுலும் ரத்தம் சிந்தந்தனால தான் அந்த இடம் வந்து தலைமை இடமா. நீ ராயப்பா, நீ ராயா இருக்கிறாய், இந்த ராயின் மீது என் திருச்சபை கட்ட. ராய்னா பாறைத்தான், ராய்னா பாறைத்தான். யார் பாறை? ராய் பேதுரு வந்து பாரியா? திருச்சபை உருவாக்குறது யாரு? திருச்சபைக்கு தலை யாருங்க? திருச்சபைக்கு தலைவர் யாரு? இயேசு சாமி தானே தலைவர் திருச்சபைக்கு. வேதத்தை எடுத்து நல்லா படிச்சு பாருங்க. சபைக்கு யாரு தலைவர்? இயேசு சாமி தான் தலை. இந்த சரீரம் கீழே இருக்கிற இதெல்லாம் தலைக்கு கீழே இருக்கிறதெல்லாம் இந்த முண்டமெல்லாம் நம்ம விசுவாசிகள், நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மீட்கப்பட்ட மக்கள், ரட்சிக்கப்பட்ட மக்கள், இயேசு விசுவாசித்து இயேசு பின்பற்ற மக்கள். இந்த சரீரத்துக்கு கீழே இருக்கிறது முண்டம், இந்த சரீரத்துக்கு மேல தலை இயேசு சாமி. திருச்சபைக்கு தலை இயேசு தான். மனித ரத்தம். ராயப்பர் வந்து பேதுரு வந்து மனுஷன்தான், பவுலும் மனுஷன்தான். அவங்க ரத்தம் சிந்ததுனால அது மேல திருச்சபை கட்டப்பட்டதுன்னு சொல்ற காரியம் பொய்யான செய்தி, பொய்யான காரியம். அப்போ இயேசு சாமி எருசலேம்ல கல்வாரி மலையில அவர் சிந்தன ரத்தம் என்ன ரத்தம்? யாருக்காக அவர் ரத்தம் சிந்தினாரு? அந்த ரத்தம் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தின் மூலமாகத்தான் சபையானது கட்டப்பட்டு இருக்குதுன்னு எபிரேயருக்கு எழுதின திருமுகத்தில் எழுதப்பட்டிருக்குது. படிச்சு பாருங்க, நிருபங்களை எல்லாம் நல்லா படிங்க. இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தின் மூலமாக, அந்த ரத்தத்தின் மூலமாகத்தான் திருச்சபை உருவாகுது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால தான் பாவங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மீட்படைகிறாங்க. இந்த மீட்கப்பட்ட கூட்டங்கள் தான் சபை.
அப்போ இந்த சபை, இந்த சபைக்கு அஸ்திவாரம் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு அஸ்திவாரம். அவர் தான் ஃபவுண்டேஷன். அந்த ச அந்த கல் மேலத்தான் திருச்சபையானது கட்டப்பட்டிருக்குது. இது நல்லா புரிஞ்சுச்சிங்களா? நிருபத்தை நல்லா படிங்க, நிருபத்தில் எழுதப்பட்டிருக்குது. ராயப்பர் கிடையாது, பவுல் கிடையாது. இயேசு கிறிஸ்துன்ற பாறையின் மீது, கண்மலையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்டிருக்குது சபை. இது புரியுதுங்களா? அடுத்தது நெபுகாத்நேச்சார் ஒரு சிலையை பார்க்கிறாரு. பாபிலோன்ல நம்ம இஸ்ராயல் மக்களை சிறைப்பட்டு போன காலம் எழுபது வருஷம் அந்த நாட்டில் பாபிலோன்ல இருக்கிறாங்க. அப்போ தானியேலும் அங்கே இருக்கிறாரு. அந்த காலத்தில் நெபுகாத்நேச்சார் ஒரு கனவு கண்டாரு. அந்த கனவுல ஒரு சிலை பார்க்குறாரு. அந்த சிலை வந்து தலை பொண்ணு, மார்பகத்தெல்லாம் வெள்ளி, வயிறு பகுதி கீழே எல்லாம் வெண்கலம், இந்த காலுக்கு கீழக்கத்தெல்லாம் இரும்பு, பாதங்களெல்லாம் இரும்பு களிமண்ணால் ஆகியிருக்குதுன்னு அவர் கனவு கண்டு அதுக்கு விளக்கம் கேட்குறாரு. விளக்கம் யாராலும் சொல்ல முடியல. தானியேல் வந்து விளக்கத்தை சொல்கிறாரு. ஸோ அந்த கடைசியில் தானியேல், அதாவது நெபுகாத்நேச்சார் அந்த அந்த சிலையில் அந்த சிலையானது கடைசியில் என்ன ஆகுது? வானத்திலிருந்து உருண்டு வந்த ஒரு கல் அந்த சிலை சிலையில் இருக்கிற கால் பாதத்து மேலே வந்து மோதுது. மோதும் போது சிலையெல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி பதற போல தூசி போல மாறிடுதுன்னு வேதத்தில் எழுதியிருக்குது. ஸோ இந்த வெள் தங்கம், தங்கத்தால் ஆனது, வெள்ளியால் ஆனது, வெண்கலத்தால் ஆனது, இரும்பால் ஆனது, களிமண் இரும்பு, இதெல்லாம் ஆனதெல்லாம் எதை குறிக்குதுன்னா இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்களை குறிக்கிற அடையாளம், ராஜ்யத்தை குறிக்கிற அடையாளம். நான் பொண்ணு தான் உயர்ந்தது, வெள்ளி அதுக்கு கீழே, அதுக்கு கீழே வெண்கலம், அதுக்கு கீழே இரும்பு, அதுக்கு கீழே களிமண் இரும்பு. அப்படின்னா இந்த பூமியில இருக்கிற ராஜாக்கள் ஆளுகிற அந்த ராஜ்யமானது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைஞ்சி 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 கடைசியில் களிமண்ணும் இரும்பும் ஒன்றும் ஒட்டாதது போல வலுவிழந்து போயிட்டு இருக்குது கடைசி காலத்தில். அதான் பாதம் மேலே இருந்து கீழே வரைக்கும், கீழன்றது பாதம். கடைசி காலம், கடைசி காலத்தில் இந்த ராஜ்யங்கள் பத்து ரா ஏற்கனவே பத்து கொம்பு பற்றி நான் பேசியிருக்கிறேன். இந்த பத்து விரல் வந்து பத்து ராஜாக்களை குறிக்கிற அடையாளம்னு சொல்லிட்டு, இப்போ வானத்தில இருந்து வந்த கல், பூமியிலிருந்து வந்த கல் கிடையாதுங்க, வானத்திலிருந்து வந்த கல். வானத்திலிருந்து வர்றது யாரு? இயேசு கிறிஸ்து தான் அந்த கல்.
அந்த கல் வந்து எதை இந்த சிலை வந்து மோதும் போது சிலை சுக்கு நூறாகி அப்படியே பதற மாதிரி தூசி மாதிரி போயிடுச்சு. ஒன்று இருக்கிற இடம் தெரியாமல் அழிஞ்சு போச்சு. இந்த பூமியில் இருக்கிற ராஜ்யங்கள் அழிஞ்சு போயிடுச்சு. ஒன்று இருக்கிற இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடுச்சு. கல் ராஜ்யம், கல் வானத்திலிருந்து வந்து உருண்டு வந்துச்சு பாரு, அந்த கல் பெரிய பர்வதமாகி அப்படின்னா ஒரு பெரிய மலை மாதிரி ஆகி இந்த வானத்தையும் இந்த பூமியே மூடிச்சான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போறாரு. அதுதான் அந்த கல் வருது, வானத்திலிருந்து கல் உருண்டு வருது பாரு, அதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை. வந்து இந்த கல் மேல மோதுது பத்தியா, அது வந்து அந்தி கிறிஸ்து ஆட்சி காலம் இறுதி வரை ஏழு வருஷம் உடன்படிக்கை பண்ணுவான் இல்லை அந்தி கிறிஸ்து யூதர்களோடு கூட, அந்த ஏழு வருஷம் கடைசி வரைக்கும் அவனுடைய ராஜ்யம் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சு நிர்மூலமாக்கப்படும், இல்லாம போயிடும். அப்ப அதுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வராரு. வர்றது அந்த கல்லே வருது, வந்து இந்த பூமியில ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்ய போறாரு இயேசு சாமி. அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவீராதுன்னு வேதத்துல எழுதியிருக்குது. ஸோ கல், இந்த கற் கல் மீது கட்டப்பட்ட இந்த கல்லு தான், உருண்டு வந்த கல்லு தான் ராயப்பர் அப்படின்னு சொல்றது, பேதுருன்னு சொல்லி சொல்றது சுத்த பொய். ஆயிரம் ஆண்டு ஆட்சி செய்யறதுக்கு இயேசு சாமி வரப்போறாரு. ஸோ யாருக்கு வரப்போறாரு அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக இதை பேசுவோங்க. யாருக்காக வரப்போறாரு? ஆயிரம் ஆண்டு ஆட்சி செய்கிறாருல்ல, யாருக்காக வரப்போறாரு அப்படின்ற தலைப்பில் வீடியோவை நான் பேசுவோங்க. பார்த்து தெரிஞ்சுங்க. தவறான சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை உங்களை விடுதலையாக்கும். வசனம் தாங்க, வசனம் தான் விடுதலையாக்கும். பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா இப்படி செய்தி சொல்கிறவங்கெல்லாம் இன்னொரு விஷயமே பேசிக்கிறாரு. ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற நாடுகளில் எல்லா நாடுகளுக்கும் போப்பு நம்ம நம்ம போப்பு தான் எல்லாரும் கூப்பிடுறாங்க. எங்கே சண்டை நடந்தாலும் சமாதானப்படுத்துறதுக்கு நம்ம போப்பு தான் கூப்பிடுறாங்க. மற்றவங்களை யாராவது கூப்பிட்டு இருக்கிறாங்களா பாத்தியா? ஏன்னா நம்ம வந்து சமாதானம் செய்யறதுக்காக சமாதானம் செய்கிறவங்க, இயேசுவின் வழியில் நம்ம நடக்கிறவங்க. அப்போ இந்த உலகத்துக்கு கிறிஸ்துவங்க நம்ம தான் அப்படின்னு அவர் பறைசாற்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, மற்றவங்களை யாரையும் கூப்பிடுறதில்ல. எந்த நாட்டுக்கு போனாலும் போப்ப ஒரு ராஜ மரியாதையோடு வரவேற்கிறாங்கன்னு அப்படி சொல்றாரு. உண்மைதான். ஏன் தெரியுமா? இப்படி பேசுறத பெருமை, பெருமை. இதுக்கு ஒரு அர்த்த வசனத்துல என்ன தெரியுமா சொல்லுது? வெளிப்படுத்தின விசேஷத்துல பெருமையின் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எதுக்கு? லூசி பிசாசுக்கு பெருமையா பேசக்கூடிய வாய் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குதா. அதனால பெருமையா தான் பேசுவாங்க. ஏன்னா அந்த கிறிஸ்து ஆட்சியில போப்பின் ஆட்சி தான் இருக்கும், போப்பின் சபை தான் இருக்கும். உலகத்துல மேலோங்கி நிற்கிற சபை அந்த கிறிஸ்து ஆட்சியில போப்பின் சபை தான். அதனால பெருமையாத்தான் பேசுவாங்க. ஏன்னா பெருமையின் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களோடு கூட இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. மாரநாதா.